கல்லு வச்சு
ஒரு அள்ளி ஊத்துறா அங்கால இவ்வளவு.
அடே அது வீட்டுக்குள்ள அணை காட்டி கிடக்கு. அங்கால அங்க கல் வச்சு அணை காட்டி கிடக்கு.
அள்ளி ஊத்து அள்ளி ஊத்து அங்கால இவ்வளவு ஊத்து.
போய் கொண்டிருக்கணும். இங்கே
வளைச்சு ஒட்டிக்கிறாங்க.
ஆ அடே சாக்கில் எவ்வளோ தாட்டு நிற்குது. தண்ணி என்னடா சால்க்குதுடா வேற வேற. இங்கால இருக்கக்கூடிய வீடு பகுதிகள் முன் பகுதிகள் எல்லாமே பெரிய ஒரு பனைமரம் விழுந்து கிடக்கு.
எந்த வகையில அறந்தது
தெரிஞ்சுதான் மேல் மாடி கட்டுறார். எப்படியும் பெரும் வெள்ளம் ஒன்றும் செய்யலாது, மேலே ஏறி இருக்கணும். வெள்ள கோடு இல்லாட்டிக்கு வாரவே அதுக்கான ரோட்டும் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்லாம் தெரியுது. மிச்ச இடம் ஃபுல்லாக வந்து இந்த பைக் நிற்கிது பாருங்க. இப்படிதான் வெள்ளம் நிற்கிது. மரம் ஒன்று சரிஞ்சிருக்குது. இங்கால எல்லாம் முன்னுக்கு நிற்கிறோம். இதுல வந்து எப்படி கட்டியிருக்கிறாங்க மரம் நட்டு கட்டிக்கிறாங்க. இவ்வளோ மரம் எங்கே எடுத்தவங்க? குறைவில்லாமல் அதுவும் அந்த இது இல்லாமல் எல்லாட்ட வீட்டு முத்தங்களுக்கே தான் போய் நிற்குது. சும்மா என்ன போன வருஷம் வந்து இதே மாதிரி பாயில் இங்கே போய் பாப்போமே. உங்களோட உங்களோட போயிடலாம். போய் மடுக்கல எப்படி ஓடுதண்டு தண்ணி. உறவுகளே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில். இது என்னடா வட்டுக்கோட்டையோ, வட்டுக்கோட்டை மூலாய் பகுதியில் வந்து நிற்கிறோம். ஸோ என்னன்னு சொன்னால் இங்கே வந்து செம மழை, மக்கள் வந்து இடம்பெயரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருந்து கொண்டு வருது, இடம்பெயர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே வந்து நண்பர்களாக சேர்ந்து வலிக்கிட்டு இருக்கிறோம். ரோட்டை கடந்து தண்ணி அங்கால போய் கொண்டிருக்குது.
என்ன செய்ய போற?
எவ்வளோ எப்படி ஓடுதுண்ணே தண்ணி. இன்னும் கொஞ்சம் மெஞ்சு தண்ணி சொன்னால் அப்படி இழுத்து கொண்டு போடும் போறாங்க. ஆ இழுக்குதானே கால்கையெல்லாம் போய் மடுக்கல எப்படி ஓடுதாண்டு தண்ணி. இந்த இந்த ரோட்டால் அப்படியோ மேலால் பாஞ்சு ஓடிக்கொண்டிருக்குது தண்ணி. சாதாரணமாக ரோட்டில் தண்ணியை பாஞ்சு கொண்டு ஓடுதா, இதை வானுக்கால பாஞ்சு ஓடுற மாதிரி ஓடுதானே தண்ணி. கால்கையை முழுக்குது வைக்க போதில் அங்காலையும் போதில்லை இஞ்சாலையும் போதில்லை. அதுக்கு ஒரு கேன் மாதிரி அப்போ வள்ளம் தானே அது, சரியான வள்ளம் வந்த இடம். இங்கே இஞ்சால அப்படி ஓடுதாண்டு மெயின் ரோட்டு. அதாவது இஞ்சால கல்லுண்டாவளி இந்த எண்பத்தி ஆறு ரோட்டு. இந்த தண்ணி வந்து குளத்து வான்கட்டால வந்து பாயிற மாதிரி தான் பாஞ்சு கொண்டு இருக்குது. இஞ்சால போய் பாப்போமே. உங்களோட உங்களோட போயிடலாம், உங்களால போயிடலாம், இதுக்குள்ள போவோம்.
சும்மா என்ன போன வருஷம் வந்து இதே மாதிரி பாயில் இதுக்குள்ள வெள்ளம். எப்படியோ நடந்து வந்து இங்கால பகுதிக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கால வந்து நிறைய வீடுகள் இருக்குது. என்ன தண்ணி என்ன சால்க்குதுடா, வேற வேற நடக்கிறதே வந்து கஷ்டமாக கிடக்குதுக்கு. இன்றைக்கும் வந்து மழை இரவு பெஞ்சுதுன்னு சொன்னால் தொடர்ந்து நிறைய வெள்ளம் வந்து இங்கே வீடுகளுக்குள்ளேயே, அதாவது வீட்டுக்குள்ளேயும் இருக்கே இல்லாத அளவுக்கு வந்து வெள்ளம் போயிடும். சாதாரணமாக வெள்ளம் புகுந்தா இங்கே கட்டில்கள் அதுகளில் தூக்கி வச்சுட்டு இருக்கிறவங்க ஃபுல்லாக போயிட்டோன்னா ஒன்றும் செய்யாதவங்க வேற ஒரு சேர்ச்சுகள் இல்லாட்டிக்கு பள்ளிக்கூடங்களில் தான் போய் இருக்கிறவங்க கூடுதலாக. இங்கால இல்லாட்டிக்கு கராஜ், இது ஒரு கராஜ் ஒன்று
அள்ளி ஊத்துறா இங்க ஆ அள்ளி ஊத்து.
போடுறா.
கல்லு வச்சுக்கிறாரு. டேய் கல்லு வச்சு இது
ஒரு அள்ளி ஊத்துறா அங்காளி இவ்வளவு.
அடே அது வீட்டுக்குள்ள அணை காட்டிக்கிறாங்க. அங்கால அங்க கல் வச்சு அணை காட்டிக்கிறாங்க.
ஆ அள்ளி ஊத்து அள்ளி ஊத்து அங்காளி இவ்வளவு ஊத்து. உங்க பணம் விழுந்து போச்சுடா.
பனையெல்லாம் முழுந்துடக்கப்பா. இங்கெல்லாம் பெரிய சேதம் போல கிடக்க, பெரிய ஒரு பனை மரம் முழுந்து கிடக்கு.
எந்த வயலில் அறந்தது?
அண்ணே கராஜி மூடு போட்டுட்டு இப்படியா போயிட்டேனே. ஓய் ரெண்டு பக்கம் அந்த வெள்ளை கோடு இல்லாட்டிக்கு ரோட்டும் தெரியாதேனே. ஒரு ரோட்டை பாருங்க, அந்த வெள்ளை கோடு இல்லாட்டிக்கு வாரவே அதுக்கால நேரம் தான் முடியும் கொண்டு வந்து என்ன வளை வேண்டியது. ஸோ இதுக்குள்ள வந்து இங்கே இருக்கக்கூடிய வீடு பகுதிகள் முன் பகுதிகள் எல்லாமே வெள்ளம் தான். நானும் போயல நானும் போயல நெஞ்சால முழங்காலோட வந்துட்டு தண்ணி வெள்ளம் இனி போக சரியா. ஆ வீடு வெள்ளம் போட்டுது அங்காலே, அது உள்ளுக்குள்ள
நீ மீனோட தெரியல, வீடியோட தெரியல.
வெள்ளம் காணுமா அண்ணே?
நாங்கெல்லாம் சும்மா வெள்ளம் பார்த்துங்க இலங்கை ஜோடியோட தெரியாது.
வந்து ஃபுல்லாக அதாவது ரோட்டும் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்லாம் தெரியுது. மிச்ச இடம் ஃபுல்லாக வந்து என்ன பைக் நிற்கிது பாருங்க, இப்படி தான் வெள்ளம் நிற்கிது. இதுக்கு உள்ளக்குள்ள உள்ளுக்குள்ளே போனாலாம் நிறைய ஊர் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்களே, நிறைய பெட்ட வீடு இருக்குது. என்ன நிலைமையிலேருந்து போயிட்டு பார்ப்போம். உள்ளுக்கு போய் கொண்டிருக்கணும். அக்காக்கள் எங்கே போகிறீங்க? ஏ இதெல்லாம் வந்து வீட்டை மூடி போட்டிருக்கணும், எல்லாம் வெள்ளம் போட்டுது வீடுகளுக்குள்ள. இந்த ஒழுங்கைக்குள்ளே போய் பார்ப்போமே வீட்டுக்கு என்ன மாதிரி கிடக்கணும் உங்களை. இது வந்து யாழ்ப்பாணத்தில் மூளாய் தொல்புரத்தில் இருக்கக்கூடிய மூளாய் பகுதி. மரம் ஒன்று சரிஞ்சு இருக்குது. இங்கால எல்லாம் நிறைய மரங்கள் வந்து சரிஞ்சு நேற்று இரவு பெய்த மழைக்கு வந்து சரிஞ்சு விழுந்தது அப்படி சொல்கிறாங்க. அவர் தெரிஞ்சுதான் மேல் மாடி கட்டுறார். எப்படியும் பெரும் வெள்ளம் ஒன்றும் செய்யலாது, மேலே ஏறி இருக்கணும். அவன் யோசிக்கவே இல்லாதா உயர்த்தையில என்னென்னு உயர்த்துறது, எங்க எப்படி நிற்கிது இந்த வெள்ளம்?
உள்ளுக்கு போடணும் அஞ்சூறு டிராக்டர்.
அதுக்குள்ளே வந்து ஒரு வீட்டுக்குள்ளே தண்ணி போயிட்டு அப்படியே இப்படித்தான் இங்கால இருக்கிற எல்லா வீடுகளுக்கையும் வந்து தண்ணி நிற்கிது. வாசலோட சும்மா உள்ளுக்குள்ளே ஏற அடிக்குமா அவங்க வாசலுக்கு வெளியால் வரேன்னா வாசல்லையே வெள்ளம் தான் நிற்கிது. இதுக்குள்ள ஒரு வீடு ஒன்று பாருங்க.
ஸோ உள்ளே நாங்கள் எல்லா வீட்டையும் போய் எடுக்க இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாம் சும்மாவே தண்ணி தான் நிற்குது.
இல்ல உங்க ஓட்டா
ஆ அடே சாக்கில் எவ்வளோ தாட்டு நிற்குது போச்சா?
ஏய் மோட்டர் பாரு.
இவ்வளோ அப்படியே மாறிட்டு
சரி, இதுக்குள்ளே கொஞ்சம் வெள்ளம் போகவே இல்லை.
உங்க போயிருக்கு.
அக்கா
இடைக்கிட ரோட்டுகள் அங்கினேக்க மூடா கிடக்கன்னு
உங்க அங்கதான் பானையும் இது ஒரே மட்டமா கிடக்கு.
சர்வீஸ் வேற அவங்க கொஞ்சம்
என்னடா சரியான சிறப்பான கொண்டாட்டங்களாம் போலையே மாவீரர் தினம்.
என்ன மேடம் கல்ல மரத்தை வந்து மரத்தை வந்த கல்லாட்டி இருக்கும்.
எப்படி கட்டியிருக்கிறாங்கன்னு மரம் நட்டு கட்டிக்கிறாங்க. இவ்வளோ மரம் எங்கே எடுத்தவங்க?
சேர மரம் சேர மரம்
இது நல்லா கிடக்க என்ன? இப்போ திருப்பி மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு இங்கால.
ஆயிரம் ஆயிரம் ஆ
இந்த
அவர் வெள்ளம் வெள்ளம் தான்.
குறைவில்லாமல் அதுவும் அந்த இது இல்லாமல் எல்லாட்ட வீட்டு முத்தங்களுக்கே தான் போய் நிற்குது.
ம் உங்க போனா வெளியில வர்றதுக்கு இடம் இல்லை, அதுதான் பிரச்சனை. தண்ணியை
ம் தண்ணியில் ஓடுறதுக்கு ஒரு இடமும் இல்லை. ஆ ம் ஆட்டோ எப்படி வருதுன்னு பேர் என்னது கா காஞ்ச புறம் எல்லாம் கொண்டு போகிற தண்ணி வலிஞ்சு ஓடிக்கொண்டிருக்கு.
வளைச்ச ஒட்டி கிடக்கு.
அப்படியே நிப்பாட்டவுமே இல்லை அதாக்கள் ஓடுறத எல்லாம் அப்படியே ஓடி ஓடி அந்த வீட்டுக்குள்ளே தான் போய் கொண்டிருக்குது.
நாலு மணிக்கு சரியா கிடக்குறான் இந்தியா.
இவங்களும் சுற்றி கொண்டு தான் திரிக்கிறாங்களா? அங்கே ரெண்டவங்க
சும்மா ஒரு சாதாரண மழையெல்லாம்
அங்க மூலாதான்
மூணாவது ரெண்டவங்க இதுக்கால வராங்க.
பெய்யும் என்ன சொல்ற பெரிய தாக்கம் இருக்கா எங்களுக்கு?
சுற்றி அடிச்சு கொண்டு இங்கால வந்து முங்கோடை முங்கோடைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு நிற்கிறோம்.
அது போற.
இதில் வந்து மாவீரர் தின நிகழ்வெல்லாம் கொண்டாடி இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் வெள்ளம் இங்காளி பகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வருகுது. சில இடங்கள்லாம் அப்படியே வெள்ளம் மூட முடியாது நிற்குது. நிறைய இடங்கள்ல அப்படியே வெள்ளம் மூடி வெளியில் போய்கொண்டே இருக்குது. ஸோ இன்றைக்கு வந்து திருப்பி வெளிக்குது, ஒருக்கா வந்து திருப்பி இருட்டாக்குது, திருப்பி மழை பெய்யும் போல தான் இருக்குது. பெய்தா வந்து கட்டாயம் இன்று இரவு வீடுகள் பல வீடுகளுக்குள்ளே தண்ணி வந்து போகலாம்.